ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
பள்ளத்தாக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கிறது? யோர்தான் பள்ளத்தாக்கு இருக்கிறது. அதே மா அதே போல கடற்கரை பகுதி எல்லாமே ஏறக்குறைய சமவெளி பகுதிகள். ஷாரோனின் சமவெளி பகுதி என்று சொல்வார்கள். மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கிற பகுதியெல்லாம் ஷாரோனின் சமவெளி பகுதி. அதைத் தொடர்ந்து கலிலேயா பகுதியில் இருக்கிற இஸ்ரேல் சமவெளி பகுதி. இதெல்லாம் சமவெளிகளாக இருக்கிற பகுதிகள். இந்த பகுதிகளில் இருக்கிற நகரங்களிலெல்லாம் தேர்ப்படைகள் இருக்கிறது. இதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. தேர்ப்படை நகரங்களிலும் எருசலேமிலும் தம்முடன் நிறுத்தி வைத்திருந்தான். ஆக அவருடைய ஆட்சியின் போது எருசலேமில் வெள்ளியானது கற்களைப் போலவும் கேதுரு மரங்கள் செஃபலா சமவெளியின் காட்டாத்தி மரங்களைப் போலவும் மிகுதியாக இருந்தது.
போலவும் ஏது மரங்கள்
வெள்ளி எந்த அளவுக்கு இருந்தது என்றால் கற்கள் ஏறக்குறைய நீங்க பாலஸ்தீன நாட்டை எடுத்துக்கொண்டாலே வெறும் கற்களைத்தான் பார்க்கலாம்.
கற்கள்
கல்லும் மலைகளும் தான், கற்களும் மலைகளும் மட்டும்தான் இருக்கு. அதில் மணலை பார்க்கவே முடியாது. அதனால சரியான முறையில் தான் அவர் ஒப்பீடு செய்கிறார்.
வார்த்தைகள்
வெள்ளியை வெள்ளி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அங்கே பார்க்க பார்க்கிற கற்களை போல தான் இருக்கிறது. அங்கே மணலை பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க கடற்கரை பகுதியில் மட்டும்தான் மணல் இருக்கும், மற்ற பகுதிகளெல்லாம் கற்கள் தான் இருக்கும்.
மணல்,
எனவே கற்களுக்கு இணையாக அவர் பேசுகிறார். யோர்தான் பள்ளத்தாக்கும் கற்கள் தான் நிறைந்திருக்கும். அந்த வெள்ளி கற்களுக்கு சமமாக இருக்கிறது.
கே கேதுரு மரங்கள்
இன்னொரு ஒப்பீடு செய்கிறார். கேதுரு மரங்கள் செஃபலா சமவெளியின் காட்டாத்தி மரங்களைப் போல மிகுதியாக இருக்கிறது. கேதுரு மரங்கள் என்பது எங்கே கிடைக்கிறது?
நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினேன், லெபனான் காடுகளில் மட்டும்தான் கிடைக்கக்கூடியது.
லெபனான் காடுகள்
அந்த கேதுரு மரங்கள் லெபனான் காடுகளில் இருக்கிறது என்றால் எப்படி நெருக்கமாக இருக்கிறது என்றால், எந்த அளவுக்கு என்றால், இந்த கேதுரு மரங்கள் இங்கே வந்துருச்சு, சாலமோனுடைய கையிருப்பிலும் இருக்கிறது.
இருந்து
அது எதை ஒப்பிட்டு, அதற்கு ஒப்பீடு எதை செய்கிறார் என்றால், ஷெஃபலா என்பது நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய ஷாரோன் சமவெளி பகுதி. அதை ஷெஃபலா என்றும் அழைப்பார்கள். கடற்கரை பகுதி, மத்திய தரைக்கடல் பகுதி, ஏறக்குறைய மத்திய தரைக்கடலிலிருந்து இருபது கிலோமீட்டர் உள் உள் உள்க உள்பகுதி கிழக்கு நோக்கி வருவது, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருபது கிலோமீட்டர் அகலத்திற்கு ஒரு பெரும் சமவெளி பகுதி இருக்கிறது.
பகுதி,
இந்த சமவெளி பகுதி கீழே காசாவிலிருந்து ஆரம்பித்து மேலே வந்து ஏறக்குறைய இன்றைக்கு ஹைஃபா என்று அழைக்கிறோம், அதுவரை செல்லக்கூடியது. அதாவது நாம் அழைக்கிற அந்த கார்மேல் மலை, கார்மேல் மலையினுடைய அடிவாரத்திலிருந்து புறப்பட்டு வட தெற்கு நோக்கி வந்து காசா பகுதி வரை இருக்கிற ஒரு பெரும் சமவெளி பகுதி தான் ஷாரோன் சமவெளி பகுதி அல்லது ஷெஃபலா என்று அழைப்பார்கள்.
கார்மேல் மலை, ஷெஃபலா,
அந்த பகுதியில் வந்து அதிகமாக இருப்பது காட்டாத்தி மரங்கள். அப்ப அந்த காட்டாத்தி மரங்களுக்கு இணையானது கேதுரு மரங்கள்.
கேதுரு மரங்கள்
யார்கிட்ட இருக்கு? லெபனானில் இருக்க வேண்டியது எங்கே இருக்கு?
இங்கே சாலமோன்ட்ட இருக்குது.
சாலமோனிடத்தில் இருக்கிறது. அப்படின்னா அவனுடைய சிறப்பும் சீரும் எப்படிப்பட்டது என்பதை இப்படி உருவகங்கள் வழியாகவும் அவன் வைத்திருந்த பொருட்கள் வழியாகவும் அவன் வைத்திருக்கிற தளவாடங்கள் வழியாகவும் போர் தளவாடங்கள் வழியாகவும் ரொம்ப அழகாக இந்த விவிலிய ஆசிரியர் வர்ணிக்கிறார், இந்த பகுதியை எழுதியவர். ஆக இந்த பகுதியோடு இந்த பத்தாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது பகுதி முடிவுக்கு வருகிறது, சாலமோனின் செல்வச் சிறப்பு என்கிற அந்த பகுதி. இப்பொழுது மூன்றாவது பகுதிக்கு போவோம். மூன்றாவது பகுதி சாலமோனும் குதிரைகளும், இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது, ரெண்டு வசனங்கள் தான்.
ரெண்டு வசனங்கள்.
அந்த பகுதியை பார்ப்போம்.
சாலமோன் எகிப்திலிருந்தும் குவேயிலிருந்தும் குதிரைகளை இறக்குமதி செய்தார். அரசரின் வணிகர் அவற்றை குவேயிலிருந்து விலைக்கு வாங்கி வந்தார்.
ஆக குதிரைகள் எல்லாம் வழக்கமாக யார் பயன்படுத்துவது என்றால் அராபியர்கள். எனவே அராபியர்கள் வாழ்ந்த பகுதி நாம் சுட்டி காட்டுகிற பகுதி. அதோடு பார்வோன்கள், பார்வோன்களும் அராபியர்களும் தான் குதிரைகள் வாங்குகிறார்கள். இருந்தாலும் அந்த அராபியருடைய குதிரைகள் எகிப்துக்கு போகின்ற போது எகிப்திலும் அதற்குரிய சூழல் இருக்கிறது. நைல் நதி தீரம், அந்த நைல் நதி தீரத்திலே அவர்கள் குதிரைகளை வளர்க்க, எனவே அங்கும் இந்த குதிரைகளுக்கு செல்வாக்கு இருக்கிறது. இந்த அராபியர்கள் வாழ்ந்த பகுதி அந்த பகுதியில் வாழ்ந்த குதிரைகளையும் இவன் வாங்குகிறான். அது மட்டுமல்ல, எங்கிருந்தும் குதிரைகள் வாங்குகிறான், எகிப்திலிருந்து வாங்குகிறான். இதை வியாபாரிகள், அரசரின் வணிகர்கள் அங்கிருந்து விலைக்கு வாங்குகிறார்கள். ஒரு குதிரையை வந்து விலைக்கு வாங்குறதுன்னா சாதாரண காரியம் இல்லை. அப்படி என்றால் இவன் எத்தனை ஆயிரம் குதிரைகளை வாங்கியிருப்பான். தேர்களே அவனுக்கு எவ்வளவு தேர்கள் இருக்கிறது? ஆயிரத்து நானூறு தேர்கள் இருக்கிறது.
நானூறு
ஒரு ஆயிரத்து நானூறு தேர்கள் என்றால் நீங்கள் அதற்கு ஒரு குதிரை மட்டுமல்ல, இரண்டு குதிரைகளை பூட்ட வேண்டும்.
ஒன்றுக்கும் இரண்டா நான்கா தெரியாது. அதில்
தேருக்கு வந்து ரெண்டு குதிரைகள் பூட்டுகின்ற நிலையும் இருக்கிறது, நான்கு தேர்கள் பூட்டுகின்ற நிலையும் இருக்கிறது.
தேர் நான்கு குதிரைகள் போட்டு
அப்படி என்றால் எவ்வளவு குதிரைகள் அவன் பயன்படுத்தி இருப்பான், வாங்கியிருப்பான்.
வாங்கியிருக்கு.
அவனுடைய செழிப்பையும் இது சுட்டி காட்டுகிறது. குதிரைகள், குதிரையும் விலை அதிகம். ம் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
எகிப்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தேரின் விலை அறுநூறு வெள்ளிக்காசு, ஒரு குதிரையின் விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு.
ஆக எகிப்திலிருந்து தான் தேரையும் கொண்டு வருகிறான். எகிப்தியர்கள் தான் தேர்ப்படைக்கு பெயர் போனவர்கள். எனவே அவர்களிடமிருந்து தேரை விலைக்கு வாங்குகிறான். அத்தோடு குதிரைகளையும் விலைக்கு வாங்குகிறான். அப்படி அவன் விலைக்கு வாங்குகிற ஒரு குதிரையினுடைய விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. அப்படி என்றால் எந்த அளவுக்கு அவன் செழிப்பு மிக்கவனாக இருந்திருக்க வேண்டும். ஒரு குதிரைக்கு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு கொடுத்து அவன் விலைக்கு வாங்க வேண்டியிருக்கிறது.
வாங்க
வெள்ளிக்காசு என்பது வெள்ளி வெறும் அது அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு என்றால் ஒவ்வொரு கா காசுடைய அளவையும் பொறுத்து இருக்கிறது. ஒரு வெள்ளியினுடைய மதிப்பு அது உருக்கப்பட்ட அந்த காசுடைய அளவை பொறுத்து இருக்கிறது. இப்போ எந்த அளவுக்கு அவன் வெள்ளியை இந்த காசுக்கு பயன்படுத்துகிறான் அப்படின்னால் நூற்றி ஐம்பது வெள்ளி காசுகளை அவன் பயன்படுத்தி இருக்கிறான்.
எடை
அது தேருக்கு அறுநூறு என்று விலை மதிப்பில்லாத ஒரு செல்வம் அவனிடத்தில் மிகுந்திருந்திருக்கிறது.
தேருக்கு அடுத்த
தேர்களும் குதிரைகளும் படைக்கலன்களும் நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக இந்த பகுதி இருபத்தி எட்டும் இருபத்தி ஒன்பதும் குதிரைக்கும் குதிரைப்படைகளுக்கும் தேர்களில் பயன்படுத்தப்பட்ட குதிரைகளுக்கும் அவன் எந்த அளவுக்கு பணத்தை செலவழித்தான் என்று சுட்டி காட்டுகிறது.
முக்கிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.
நான் பணத்தை செலவழித்தான் என்பதை விட பணத்தை விரயம் செய்தான் என்று தான் சொல்லுவேன். என்றால் அந்த அளவுக்கு தன்னுடைய புகழை பெருமையை பறைசாற்ற அவன் காசை வந்து கரியாக்கினான் அல்லது காசை வந்து தண்ணி போல அவன் பயன்படுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ளிக்காசுகளும் தங்கமும் அவனுக்கு தண்ணி பட்ட பாடு என்றுதான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
அதிகமாக வருகிறது.
தன்னுடைய பெருமையையும் புகழையும் அவன் நிலைநிறுத்துவதற்காக எவ்வளவு பணம் செலவழிப்பதற்கும், எவ்வளவு காசு செலவழிப்பதற்கும், எவ்வளவு பொன்னும் பொருளும் செலவழிப்பதற்கும் தயாராக இருந்தான் என்பதை அதில் வந்து கணக்கு பார்க்கல என்பது இந்த பகுதி வழியாக சுட்டி காட்டப்படுகின்றது.
கிடைக்கிறது. கணக்கு பார்க்காமல். இறுதியாக இவ்வாறே அவர்கள் இத்தியரின் அனைத்து மன்னர்களுக்கும் சிரியாவின் மன்னர்களுக்கும் அவற்றை ஏற்றுமதி செய்தார்கள்.
ஆக எதற்காக இவற்றையெல்லாம் வாங்கினான் என்றால், இவன் ஏறக்குறைய ஒரு தரகன் வேலை தான் பார்த்திருக்கிறான்.
இப்படிதான் சொல்லப்பட்டது.
என்ன என்றால், இத்தியருக்கும் சிரியாவின் மன்னர்களுக்கும் இவன் ஏற்றுமதி செய்கின்ற அளவுக்கு இருந்திருக்கிறான். எகிப்தியரிடமிருந்தும் குவேயிலுமிருந்தும் அவன் குதிரைகளையும் தேர்களையும் வாங்கி யாருக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறான்.
தேர்களையும்
இத்தியர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறான், அதே போல சிரியர்களுக்கும் பயன்படுத்தி இருக்கிறான்.
சிரியர்கள்.
இத்தியர்கள் என்கிறவர்கள் ஏறக்குறைய அந்த காலத்தில் சின்ன ஆசியா பகுதியிலே வாழ்ந்தவர்கள். எனவே சின்ன ஆசியா பகுதியில் வாழ்ந்த இத்தியர்களுக்கும் சிரியர்களுக்கும், சின்ன ஆசியை ஒட்டி இருப்பது சிரியா. எனவே தன்னுடைய வடக்கு பகுதியில் இருக்கிற ரெண்டு பகுதிகளுக்கும், சிரியாவுக்கும் இத்தியர்கள் வாழ்ந்த சின்ன ஆசியாவுக்கும் இவன் இந்த குதிரைகளையும் தேர்களையும் ஏற்றுமதி செய்திருக்கிறான்.
அதனால் அந்த நாடுகளோடு இன்னும் கொஞ்சம் உறவை அது பலப்படுத்துவதற்கான வழிவகையாக இருக்கலாம்
அந்த நாடுகளோடு உறவு பலப்படுத்துவது மட்டுமல்ல, ஏறக்குறைய இவனுக்கு அவர்கள் அடிமைகள் போலதான் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஏற்கனவே இவர்கள் கப்பம் கட்டுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தாவீது தன்னுடைய அரசை சிரியா வரை வலிமை வலிமைப்படுத்தி இருக்கிறான்.
வழிபடுத்தினார்.
சின்ன ஆசியாவுக்குள் அவன் நுழையவில்லை. ஆனால் சிரியா வரை அவன், சிரியா என்பது அவனுடைய பெரும்பகுதி அவன் வைத்திருக்கிறான், தாவீது கையிலே இருக்கிறது.
சிரியா வரை
இன்னொரு பகுதி வந்து அவனுக்கு கப்பம் கட்டுகிற அவனுக்கு கப்பம் கட்டுகிற பகுதியாகத்தான் இருக்கிறது.
கப்பம் கட்டுகிறது
எனவே அந்த அளவில் பார்க்கிற போது அவனுக்கு சாதகமான பகுதிகள் தான். சாலமோனுக்கு நட்புறவு நாடுகளாகத்தான் இந்த ரெண்டுமே பார்க்கப்படுகிறது.
இருக்கிறது. அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறான். தந்தையை இது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாலமோனுடைய வளமையான வாழ்வை பற்றி, அவருடைய ஞானத்தை பற்றி இந்த பத்தாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அழகாக நீங்கள் மூன்று பகுதிகளாக சொன்னீங்க. நன்றி தந்தையே. அதுக்கு அடுத்து பார்க்கும் பொழுது இதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் என்ன கருத்தை நாம் எடுத்து செல்லலாம்?
இந்த பத்தாம் அதிகாரம் நிச்சயமாக சாலமோனுடைய பெருமைகளை சுட்டி காட்டுகிறது. அவனுடைய பெருமைகளையும் அவனுடைய சிறப்புகளையும் மக்கள் வியந்ததை சுட்டி காட்டுகிறது. சாமானிய மக்கள் மட்டுமல்ல, அரசர்களும் அரசிகளும் வியந்தார்கள். எனவே ஷேபா நாட்டு அரசி கூட அவனுடைய பெருமையை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இஸ்ராயல் நாட்டுக்கு வருகிறாள் என்கிற அந்த சிறப்பு செய்தியும் இங்கே இருக்கிறது.
அதுபோக அவன் செல்வச் செழிப்பிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கியதையும் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. சாலமோன் என்கிறவன் தன்னுடைய நாடு மட்டுமல்ல, தன்னுடைய நாட்டையும் கடந்து பார்க்கிறான். இதுவரை நாம பார்த்த முதல் இரண்டு அரசர்கள், அது தாவீதாக இருக்கலாம் அல்லது சா சவுலாக இருக்கலாம். இவர்களெல்லாம் அவர்களுடைய பார்வையெல்லாம் தங்களுடைய நாடு தங்களுடைய இனம் என்றுதான் சுருங்கி இருந்தது. மற்ற அரசர்களை கூட எதிரிகளாகத்தான் பார்த்தார்.
ஆம்,
அவர்கள் எப்படி வீழ்த்தலாம் என்றுதான் பார்த்தார்கள். அவர்களுடைய நாட்டை எப்படி பறிக்கலாம் என்றுதான் பார்த்தார்கள். ஆனால் சாலமோனுடைய பார்வை இந்த பிரிவை பொறுத்த மட்டில், பத்தாம் பிரிவை பொறுத்த மட்டில் நாம் பார்த்தோம் என்றால், எப்படி மற்ற நாடுகளோடு நட்புறவு கொள்ளலாம், அவர்களை வீழ்த்துவதற்கு பதிலாக, அவர்களோடு போரிடுவதற்கு பதிலாக அவர்களுடைய அவர்களுடைய வளங் வளங்களை நாம் எப்படி பயன்படுத்தலாம் நம்முடைய நாட்டினுடைய பயனுக்காக, அவர்களோடு எப்படி வியாபாரம் செய்யலாம்,
நல்ல எண்ணத்தை கடல் வழியும்
வணிபம் செய்யலாம். கடல் வழி மட்டுமல்ல, நாட்டிலே அவர்களுடைய சொந்த நாட்டில் எப்படி சொந்த நாட்டிலிருந்து நிலப்பரப்பு வழியாக எப்படி வாணிபம் செய்யலாம் என்கிற ஒரு புதிய பார்வை அவனுக்கு இருந்தது.
சாலை
ஒரு மாற்று பார்வையில் அவன் பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருக்கலாம், ஒரு கட்டத்தில் பார்க்கிற போது அவனுடைய பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், நம்முடைய பெருமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். அங்கே தற்பெருமைக்கும் வீண் செலவுக்கும் வாய்ப்பு அமைகிறது. பொருட்களிலே எல்லாவற்றையும் கொட்டித்திருக்கிறான். இப்படி பொருட்களிலே கவனம் போ போகின்ற போது மக்களை பற்றிய அக்கறை குறையும். இதுதான் நிதர்சன உண்மை. எப்பொழுது பொன்னுக்கும் பொருளுக்கும் ஒரு நாட்டு அரசன் முக்கியத்துவம் கொடுக்கிறானோ அப்ப அடிப்படையில் அவனுக்கு கவனம் சிதைகிறது. யாரு யாரிடமிருந்து கவனம் சிதைகிறது?
மக்கள்
மக்களுடைய நலன்களிலிருந்து கவனம் சிதைகிறது. நான் இந்த பத்தாம் அதிகாரத்தை அந்த பார்வையில் தான் பார்க்கிறேன். சாலமோனுக்கு மக்களை பற்றிய அக்கறை குன்றி போய்விட்டதோ? அவனுக்கு அவனுடைய ஞானத்தை பற்றியும் அவனுடைய சிறப்பை பற்றியும் அவனுடைய பொருள் வளத்தை பற்றி மட்டும்தான் அக்கறை இருந்ததோ என்கிற கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கு விடை வந்து தொடர்ந்து வருகின்ற பகுதி தான் கொடுக்க முடியும். ஆனால் இந்த அதிகாரத்தை பொறுத்த மட்டில் அவன் பொருள்வாதம் கொண்டவனாக இருக்கிறானே ஒழிய மக்களுடைய நலன்வாதம் கொண்டவனாக இல்லை, மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவனாக இல்லை.
நீங்கள் இந்த பகுதியில் ஏதாவது ஒரு வசனமாவது அவன் மக்களுக்கு இந்த நன்மைகளை செய்தான், மக்களுடைய கல்விக்கு இந்த ஒரு ஏற்பாடு செய்தான், அவர்களுடைய நாட்டில் மக்கள் வாழ்கிற பகுதிகளில் தண்ணீர் கிடைப்பதற்கு ஒரு சில செயல்களை செய்தான், விவசாயம் வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு செயலை செய்தான் என்று வருகிறதா?
மக்கள்
இல்லை.
அரண்மனை அரண்மனை சுற்றி
அவனை சுற்றி அரண்மனை, படைபலம், அவனுடைய வீட்டில் பயன்படுத்தப்பட்ட அரண்மனை பயன்படுத்த பயன்படுத்தப்பட்ட அரியணை, இப்படித்தான் வருகிறதே ஒழிய மக்களை பற்றிய செய்திகள் வரவில்லை. இதுதான் ஒரு அரசன் எப்படி இருக்கிறான் என்பதற்கான அளவுகோல். இந்த அளவுகோலை வைத்து பார்க்கிற போது அங்கே சாலமோனுக்கு இங்கே நாம் குறைத்து தான் மதிப்பீடு அல்லது மதிப்பெண் வழங்க முடியும். இவன் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், தன்னுடைய படைபலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், அண்டை நாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், அதனுடைய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான்.
நாட்டு மக்களுக்கு,
ஆனால் நாட்டு மக்கள் அவர்களை பற்றிய எந்த ஒரு வசனமும் இந்த பகுதியில் வரவில்லை. எனவே மக்கள் சார்ந்த மன்னனாக இருந்தானா? ஒரு மன்னன் மக்கள் சார்ந்த மன்னனாக இருக்க வேண்டும். சாலமோனுக்கு முன்னால் வாழ்ந்த தாவீது மக்கள் சார்ந்த மன்னனாக இருந்தார். ஆனால் அவன் தனக்கு பொருள் சேர்க்க வேண்டும், பொன் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. இறைவனை பற்றி நினைத்தான். இறைவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்தான்.
ஆம்,
தன்னுடைய மக்கள் நலன், எல்லாரும் அவனிடத்தில் வந்தார்கள். அடிக்கடி வரும் இஸ்ராயல் நாட்டார் எல்லாரும் அவனை நோக்கி வந்தார்கள் என்று. ஆனால் இவனை பொறுத்த மட்டில் அப்படி செய்திகளே இல்லை. எனவே அவன் மக்கள் சார்ந்த மன்னனாக வாழ்ந்தானா என்கிற கேள்வியோடு இந்த பகுதி முடிகிறது.
நன்றி தந்தையே. அழகாக ஒரு திறனாய்வோடு சொன்னீங்க, எப்படி மக்கள் மைய ஒரு அரசராக இருக்க வேண்டும் என்பதை. நன்றி தந்தையே.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் பத்து. ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்திருந்த புகழை பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார். அவர் பரிவாரங்களோடும் நறுமணப் பொருள், மிகுதியான பொன், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார். அவர் சாலமோனிடம் தம் மனத்திலிருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார். சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறினார். அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புதிராக தோன்றவில்லை.
சீபாவின் அரசி சாலமோனுக்கிருந்த பல்வகை ஞானம், அவர் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலரின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் பரிமாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றை கண்டு பேச்சற்று போனார். அவர் அரசரை நோக்கி கூறியது, உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்டது உண்மையே என தெரிகிறது. நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அச்செய்திகளை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகிறேன். உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் மிகுதியாயிருக்கின்றன. உம்முடைய மனைவியர் நற்பேறு பெற்றோர். எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் நற்பேறு பெற்றவரே. உம்மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ரவேலின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. ஆண்டவர் இஸ்ரவேலின் மீது என்றென்றும் அன்பு கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நீதி நியாயம் வழங்க உம்மை அரசராக ஏற்படுத்தியுள்ளார். அவர் ஏறத்தாழ நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ பொன், ஏராளமான நறுமணப் பொருள்கள், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார். சேபாவின் அரசியிடமிருந்து வந்தது போல அத்துணை நறுமணப் பொருள்கள் அரசர் சாலமோனுக்கு அதன் பிறகு வந்ததே இல்லை. ஓபீரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அங்கிருந்து வாசனை மரங்களையும் விலையுயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன. அவ்வாசனை மரங்களால் அரசர் ஆண்டவரின் இல்லத்திற்கும் அரண்மனைக்கும் ஊன்றுகால்களையும் பாடகருக்கு இசைக்கருவிகளையும் யாழ்களையும் செய்தார். அத்தகைய வாசனை மரங்கள் அதன்பின் அங்கு வந்ததும் இல்லை, இன்று வரை காணப்படவும் இல்லை. அரசர் சாலமோன் சேபாவின் அரசிக்கு ஏராளமான பரிசுகள் கொடுத்ததுமன்றி அவர் விரும்பி கேட்டவற்றையெல்லாம் கொடுத்தார். அதன்பின் அரசி தம் பணியாளர்களோடு தம் சொந்த நாட்டுக்கு திரும்பி போனார். சாலமோனுக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருந்த பொன்னின் நிறை ஏறத்தாழ இருபத்தி ஏழாயிரம் கிலோ. அதை தவிர அவரிடம் வியாபாரிகளும் வணிகர்களும் அரபு நாட்டு அரசர்கள் அனைவரும் உள்நாட்டு ஆளுநர்களும் பொன் கொண்டு வருவதுண்டு. அரசர் சாலமோன் பொன் தகட்டால் இருநூறு கேடயங்கள் செய்தார்.
ஒவ்வொரு கேடயத்திற்கும் ஏறத்தாழ ஏழு கிலோ பொன் பயன்படுத்தப்பட்டது. மேலும் அவர் முன்னூறு சிறு கேடயங்களையும் பொன் தகட்டால் செய்தார். ஒவ்வொரு சிறு கேடயத்திற்கும் ஏறத்தாழ இரண்டு கிலோ பொன் பயன்படுத்தப்பட்டது. அவற்றை அரசர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையில் வைத்தார். அரசர் தந்தத்தினால் பெரியதோர் அரியணை செய்து அதை பசும்பொன்னால் வேய்ந்தார். அவ்வரியணைக்கு ஆறு படிகள் இருந்தன. அரியணையின் பின்புற உச்சி காளையின் தலை உருவம் கொண்டிருந்தது. இருக்கையின் இருபுறமும் கைப்பிடிகள் இருந்தன. அவற்றின் அருகே இரு சிங்கங்களின் வடிவங்கள் நின்றன. ஆறு படிகளின் இரு பக்கத்திலும் ஒவ்வொரு சிங்கமாக பன்னிரு சிங்க வடிவங்கள் இருந்தன. வேறெந்த அரசனுக்கும் இத்தகைய அரியணை இருந்ததில்லை. சாலமோன் அரசரின் பான பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தாலும் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையின் கலன்கள் அனைத்தும் பசும் பொன்னாலும் ஆனவை. ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை. சாலமோனின் காலத்தில் வெள்ளியை யாரும் உயர்வாக மதிக்கவில்லை. அரசரின் வணிக கப்பல்கள் ஈராமின் கப்பல்களோடு சென்று கடல் வாணிபம் செய்தன. வணிக கப்பல்கள் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பொன் வெள்ளியையும் தந்தம், குரங்கு, மயில் ஆகியவற்றையும் கொண்டு வந்தன. உலகின் மன்னர் அனைவருள்ளும் சாலமோன் அரசரே செல்வத்திலும் ஞானத்திலும் மிகச் சிறந்து விளங்கினார். சாலமோனுக்கு ஆண்டவர் அருளியிருந்த ஞானத்தை நேரில் கேட்டறிய எல்லா நாட்டு மக்களும் அவரை நாடி வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுதோறும் வெள்ளியாலும் பொன்னாலுமான பொருள்கள், பட்டாடைகள், படைக்கலன்கள், நறுமணப் பொருள்கள், குதிரைகள், கோவேறு கழுதைகள் ஆகியவற்றை அன்பளிப்பாக அரசருக்கு கொண்டு வந்தனர். சாலமோன் ஆயிரத்து நானூறு தேர்களும் பன்னீராயிரம் குதிரை வீரர்களும் கொண்ட படையொன்றை திரட்டினார். அதனை தேர்ப்படை நகர்களிலும் எருசலேமில் அரசனுடனும் நிறுத்தி வைத்தார். அவருடைய ஆட்சியின் போது எருசலேமில் வெள்ளி கற்களை போலவும் கேதுரு மரங்கள் செப்பேலா சமவெளியின் காட்டத்தி போலவும் மிகுதியாயிருந்தன. சாலமோன் எகிப்திலிருந்தும் கேவேயிலிருந்தும் குதிரைகளை இறக்குமதி செய்தார். அரசரின் வணிகர் அவற்றை கேவேயிலிருந்து விலைக்கு வாங்கி வந்தனர். எகிப்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தேரின் விலை அறுநூறு வெள்ளிக்காசு, ஒரு குதிரையின் விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. இவ்வாறே அவர்கள் இத்தியரின் அனைத்து மன்னர்களுக்கும் சிரியாவின் மன்னர்களுக்கும் அவற்றை ஏற்றுமதி செய்தார்கள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இதில் சீதோனியர் என்பது மேற்கே இருக்கிற பகுதி. சீதோன், தீர் சீதோன் நாடுகளை உள்ளடக்கிய பகுதி சீதோனியர்.
உள்ளடங்கியது.
இத்தியர்.